இப்போ இதே தூய்மை பணியாளர்கள் எடுத்துக்கிட்டா கூட நீங்கள் கொடுத்த வாக்குறுதி இருக்கு இல்லையா? 285ல நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள் ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். இந்த வாக்குறுதி விட்டு போயிருக்கா?
இப்போ நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட்டை பொறுத்தவரை நம்ம தேர்தலுக்கு முன்னால் ஒரு மேனிஃபெஸ்டோ ரெடி பண்ணுவோம். வந்த பிறகு இருக்கக்கூடிய இஷ்யூஸ் வச்சு சில பாலிசிஸ் ஃப்ரேம் பண்ணுவோம். அப்போது சில விஷயங்கள் வந்து ப்ரையாரிட்டியில் முன்னால் போயிடலாம், சிலது ப்ரையாரிட்டியில் பின்னால் வரலாம். இப்போது முக்கியமான ப்ரையாரிட்டிஸில் நிறைய விஷயங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொல்லாதது நம்ம இந்த கவர்மெண்ட்டு நிறைவேற்றியிருக்கு. ஸ்டேட்டினுடைய பேர்டன் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து ரொம்ப அதிகமாக போகக்கூடிய ஒரு சூழல் வருது. இப்போ புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும். அப்போ இந்த திட்டங்களான செலவுகள் போட சமயத்தில் சில விஷயம் ப்ரையாரிட்டியில் கொஞ்சம் பின்னால் வருது. இப்போ இது பின்னால் வருதே தவிர இப்போ திமுக வந்து இவங்களெல்லாம் ரிஜெக்ட் பண்ணலை, உங்கள் கோரிக்கை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உங்களை நாங்கள் விட்டுருவோம் இன்னும் எங்கேயுமே சொல்லலை. ப்ரையாரிட்டியில் வேறு விஷயங்கள் வந்திருக்கு. தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கம் நமக்கு தர வேண்டிய நிதி தரல. அப்போ இயல்பாகவே நிதியில் நமக்கு சில நெருக்கடிகள் இருக்குது, அது உண்மை. அப்போ இதை காம்பன்சேட் பண்ணது கவர்மெண்ட் கொஞ்சம் பேலன்ஸ்டாக போகும். இது நீங்கள் இந்த பேலன்ஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். தவிர அவங்க கோரிக்கை நாங்கள் முற்றிலுமாக நிறைவேற்றலை, இல்லை அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொன்னதுக்கு எதிராக இந்த அரசு செயல்படுகிறது என்று சொல்வது பொருத்தமாக இருக்குமான்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது.